வணக்கம். யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உஜ்ஜீவநாதர் சிவன் கோயில் இது. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து மலை மேலே இருக்கார் சிவன். வந்து மலை மேலே வந்து தோற்றம் கொடுக்குறாரு. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் நம்ம. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்குது. நம்ம அப்படியே உள்ளே போய் பார்த்தரலாம். விநாயகர் பார்த்தாச்சு, அப்படியே உள்ளே போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து கீழே காட்சி அளிக்கிறாரு. அறுபடை முருகன் வள்ளி தேவானையோட. மலை மேலே வந்து சிவன் வந்து காட்சி அளிக்கிறாரு. நம்ம அப்படியே மேலே போய் சிவனை நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏறத்துக்கு முன்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இரட்டை விநாயகர் பார்த்துக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிச்சிடலாம். மலை மேலே இருக்கிற ஒரு சிவன் கோயில் இது. திருச்சியில் தான் இருக்குது, பக்கமாக தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வரலாம். ஒரு வழியாக மேலே படியேறி வந்தாச்சு சிவன் கோயிலுக்கு. பார்த்துக்கோங்க, மலை மேல் இருக்கும் சிவன் கோயில் ரொம்ப கம்மி தான். அப்படியே உள்ளே போயிடலாம். கொடிமரம் நம்மளை வரவேற்குது, அப்படியே பார்த்துக்கோங்க. நந்தி ஐயாவும் நம்மளை வரவேற்கிறாரு. விநாயகர் இருக்கார், தரிசனம் பண்ணிக்கோங்க. மலை மேலே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க சிவன் கோயில். மறுபடியும் படியேறுறோம், பார்த்துக்கோங்க.
இந்த சிவன் கோயிலில் தான் ரெண்டு அம்பாள் காட்சி அளிக்கிறாங்க. அதுவும் நந்திக்கு முன்னாடி இருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா ரைட் சைடில் முருகர் சன்னதி மேலேயே இருக்கு. நம்ம அப்படியே சிவன் கோயிலுக்குள்ளே போகிறப்ப முன்னாடி ரெண்டு நம்மளை வரவேற்கிறாங்க. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா பாலாம்பிகை, இவங்க ரெண்டு பேரும் இந்த சிவன் சன்னதியில் காட்சி அளிக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம உள்ள போய் சிவனை தரிசனம் பண்ணிடலாம். தட்சிணாமூர்த்தி அப்படியே பார்த்துக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. இது பழமையான சிவன் கோயிலுங்க. இது இதோட வரலாறு கேட்டிருக்கோம், சொல்கிறாங்க இருக்காங்க. அப்படியே உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். முருகர் காட்சி அளிக்கிறாரு, அப்படியே பார்த்துக்கோங்க. கஜலட்சுமி தேவி கோயில் கருவறை சுற்றி இருக்க சிற்பங்கள்லாம் அப்படியே காட்டுற பாருங்க. நவகிரகம், சூரியன், சனி பகவான். அப்படியே பாருங்க இந்த கோயிலோட சிறப்புகள் இதெல்லாம், இந்த சிற்பங்கள்லாம் ரொம்ப சிறப்பு. சண்டிகேஸ்வரர், இங்க சண்டிகேஸ்வரர் எப்படி காட்சி அளிக்கிறார் பார்த்துக்கோங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே உள்ள வரப்ப நம்ம காமிச்சிருப்போம். இப்போ சாமியை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் வரலாறு சொல்கிறேன்னு இருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு கேட்டு இதோட இணைச்சிடுறேன். திருச்சியில் நிறைய கோயில் இருக்குது. இந்த கோயிலும் ரொம்ப விசேஷமான ஒரு கோயில். இந்த சிவன் கோயிலில் என்ன ஸ்பெஷல்னா, மலை மேலே இருக்கார் சிவன், கீழே வந்து முருகர் இருக்கார் தனி சன்னதியில். இங்கே ரெண்டு அம்பாள் தோற்றம் கொடுக்குறாங்க. சிவனோட கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்புறம் மேலும் இந்த கோயிலோட வரலாற்று கதைகள்லாம் ஒருத்தர் சொல்கிறேன்னு இருக்காரு. நம்ம வெயிட் பண்ணுவோம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். திருச்சியில் உள்ள இந்த சிவன் கோயிலுக்கு அனைவரும் வரவும்.
வணக்கம், யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி வந்திருக்கோம். திருச்சியில் உள்ள மலைமேல் சிவன் கோயில் அங்கே வந்திருக்கோம். நம்ம இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் வந்து நம்ம ஐயா சொல்ல போகிறாரு.
வணக்கம். என் பேர் கல்யாண சுந்தர சிவாச்சாரியார். இந்த கோவிலில் அர்ச்சகராக பணிபுரிகிறேன். அதாவது திருச்சி சத்திரத்துலேருந்து வயலூர் செல்லும் வழியில் உய்யக்கொண்டான் திருமலை அப்படிங்கிற கோவில் மலை மேலே சிவாலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னா, ரொம்ப புராதனமான சிவாலயம். ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோவில்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே அஞ்சனாட்சி பாலாம்பிகா சமேத உஜ்ஜீவநாத பரமேஸ்வர சுவாமி. உஜ்ஜீவநாதர் அப்படின்னா நம்மளோட ஜீவனுக்கு முக்தி அளிப்பவர் என்று பெயர். வாழ்நாளில் நம்ம மனுஷனாக இந்த பூமியில் பிறந்தா ஒரு தரமாவது இந்த ஆலயத்தில் வந்து இந்த சிவபெருமானை தரிசனம் செய்தால் நம்மளோட ஜீவனுக்கு முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சனாட்சி அப்படின்னா மைவெளியால் அப்படின்னு பெயர். மதுரையில் எப்படி மீனாட்சி ஆட்சியோ அது மாதிரி இங்கே அஞ்சனாட்சி தான். அஞ்சனாட்சிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறது சுவாமி நிறைவேற்றி வைக்கிறதா மார்க்கண்டேயர் சொல்கிறார். மார்க்கண்டேயரை வந்து திருக்கடையூரில் வந்து உன்னைய ஆட்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன இடம் வந்து இந்த கற்குடி என்று சொல்லக்கூடிய உய்யக்கொண்டான் திருமலை. சுவாமிக்கு வந்து தமிழ் தூய தமிழ் பெயர் வந்து கற்குடிநாதர் என்று பெயர். இங்கே வந்து மூணு பேர் பாடியிருக்காங்க.
திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூணு பேர் பாடியிருக்காங்க. அருணகிரிநாதர் சண்முகருக்கு திருப்புகழ் பாடியிருக்கார். ரொம்ப சிறப்பான ஆலயம். இங்கே வந்து உஜ்ஜீவநாதர் வந்து ஆயுள்காரகன் என்று சொல்கிறாங்க. பெரியவங்களுக்கெல்லாம் அறுபது உக்ரரத சாந்தி ஐம்பத்தி ஒம்பது பூர்த்தி, அறுபது பூர்த்தி சஷ்டியப்த பூர்த்தின்னு சொல்கிறது. அப்புறம் பீமரத சாந்தி எழுபது, இதெல்லாம் பண்ணுறது வந்து திருக்கடையூர் மாதிரியே இங்கே ரொம்ப விசேஷம் அப்படின்னு புராணத்தில் சொல்கிறாங்க. அதனால் எல்லாரும் அவசியம் வாங்க. இந்த உய்யக்கொண்டான் திருமலையை அவசியம் உஜ்ஜீவநாதரை தரிசனம் செஞ்சால் நம்மளோட ஜீவனுக்கு முக்தி. அதனால் எல்லாரும் அவசியம் வாங்க. அஞ்சனாட்சி உஜ்ஜீவநாதரை தரிசனம் செஞ்சு நம்ம ஜீவனுக்கு முக்தி வேண்டுமாய் எல்லாரிடம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ திருக்கடையூர் தான் போய் பண்ணணும் இல்லை, இங்கேயும் பண்ணலாம். ஏன்?
இங்கேயும் செய்யலாம். இங்கே
ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி மக்கள் வராங்களா இங்கே இந்த கோயிலுக்கு?
இங்கே வராங்க. அதாவது இந்த ஏரியாவில் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இங்கே வர்றாங்க அவசியம்.
ஓ
இங்கே உள்ளவங்க வந்து இங்கே தான் பண்ணிக்குவாங்க.
ஓ
ஏன்னா இதனுடைய சிறப்பு இவாளுக்கு தெரியும். வெளியில் உள்ளவங்களுக்கு ரொம்ப தெரியாது. தெரிஞ்சவங்க வருவாங்க. ஆமாம், பார்க்குறவங்க.
இப்போ எந்த ஊர்லனாலும் திருக்கடையூர் போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து செஞ்சுக்கலாம்.
ஆமாம், நிச்சயமாக திருக்கடையூரில் செய்கிற பலன் இங்கே உண்டு, உஜ்ஜீவநாதர்கிட்ட உண்டு. நம்ம கற்குடியில் அருணகிரிநாதர் பாடின திருப்புகழ் ரொம்ப சிறப்பான திருப்புகழ், அருமையாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.